aathangara orathil கிராமத்து குத்துப்பாட்டு.
ஆத்தங்கர ஓரத்தில உன்னை பார்த்த நேரத்தில சிந்தனைய தொலைச்சேன், என் சொந்தம் எல்லாம் மறந்தேன். aathangara orathil உன்னை பார்த்த நேரத்தில சிந்தனைய தொலைச்சேன், என் சொந்தம் எல்லாம் மறந்தேன்.
இலங்கையின் முதல் தமிழ் பெண் இசையமைப்பாளர் பிரபாலினி பிரபாகரன் எழுதி இசையமைத்து பாடி நடித்து தயாரித்த பாடல் இது. Youtubeல் ஒரு மில்லியனுக்கும் மேல் பார்வையாளர்களால் பாராட்டப்பட்ட aathangara orathil பாடலுக்கு Norway International Tamil film festival பெருமையுடன் பெஸ்ட் மியூசிக் வீடியோ அவார்ட் என்ற விருதை பிரபாலினிக்கு வழங்கியிருக்கிறது.
நான் பத்தி பத்தி வச்ச இந்த இதயத்தை காணோம், கத்தி கத்தி சொல்ல போறேன் மாமானி வேணும். ஆத்தங்கர ஓரத்தில உன்னை பார்த்த நேரத்தில சிந்தனைய தொலைச்சேன், என் சொந்தம் எல்லாம் மறந்தேன்.
பிரபாலினி ஈழத்து மெல்லிசை மன்னர் எம் பி பரமேஷ் மற்றும் சங்கீத பூஷணம் சிவமாலினி பரமேஷ் தம்பதிகளின் மூத்த மகளாவார். இலங்கையின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து எட்டுகளில் முதல் தமிழிசை தட்டை தனது காதலிக்காக உனக்கு தெரியுமா நான் உன்னை நினைப்பது என்று எழுதி இசையமைத்து பாடி தயாரித்து வெளியிட்ட பெருமைக்குரிய மூத்த கலைஞர் ஈழத்து மெல்லிசை மன்னர் எம் பி பரமேஷ் அவர்களின் மகள்தான் இந்த பிரபாலினி பிரபாகரன். அவரது அம்மா அப்பா வழியில் இலங்கையின் முதல் பெண் இசையமைப்பாளர் என்ற பெருமைக்குரியவர்.
உனக்கு தெரியுமா நான் உன்னை நினைப்பது, எனக்கு தெரியுமா நீ என்னை அழைப்பது.
தேசிய விருது பெற்ற இசையமைப்பாளர் srikanth deva வெளியிட காதலர் தினத்தில் களத்தில் குதித்த ஆத்தங்கரை ஓரத்தில பாடல் மாபெரும் வெற்றியை கிடைக்கப் பெற்றுள்ளது.
aathangara orathil வேற லெவல்ல இருக்க சாங். வெற்றி வெற்றி வெற்றி. முக்கியமா இந்த விஷயம் சொல்லி ஆகணும். பிரபாலினி மேம் அவங்க ஒரு லேடி, அந்த பாரதி மாஸ்டர் ஒரு லேடி, வைஷாலி மேம் ஒரு லேடி. இது முழுக்க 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 ஒரு லேடி டீம்ல வந்து உருவாக்கப்பட்டது. அது ரொம்ப பெருமையா நினைக்கிறேன்.
இலங்கையின் முதல் தமிழ் பெண் இசையமைப்பாளரான பிரபாலினி பிரபாகரன் வெளியிட்ட Queen Cobra என்ற ஆடியோ ஆல்பம் தொகுப்பிலிருந்து வெளியான வீடியோ ஆல்பம் இது.
நீ அழகன் என்று ஊருக்குள்ள பேச்சு இருக்குது, ஓ இதயத்துல உள்ள அழகு எங்க இருக்குது?
முழுக்க முழுக்க இலங்கையில் படமாக்கப்பட்டுள்ளது. ஒரு ஈழத்தமிழ் மகள் எழுதி, இசையமைத்து, பாடி, தயாரித்து நடித்த பாடலும் இதுவாக மட்டுமே இருக்கிறது என்பதும் இந்த பாடலின் அடுத்த பெரும் சாதனைதான்.
நான் பத்தி பத்தி வச்ச இந்த இதயத்தை காணோம், கத்தி கத்தி சொல்ல போறேன் மாமானி வேணும். ஆத்தங்கர ஓரத்தில உன்னை பார்த்த நேரத்தில சிந்தனைய தொலைச்சே என் சொந்தம் எல்லாம் மறந்தேன்.
இந்த பாடலின் தொழில்நுட்ப கலைஞர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள். பெண் D O P Vaishali Subramaniam, dance master Sai Bharathi, editor Prabhu எனும் பலர் இணைந்து வேலை பார்த்துள்ளனர். இலங்கையைச் சேர்ந்த சுஜனிதன் ஹீரோவாக நடித்திருக்கிறார்.
aathangara orathil உன்னை பார்த்த நேரத்தில சிந்தனைய தொலைச்சேன், என் சொந்தம் எல்லாம் மறந்தேன். aathangara orathil உன்னை பார்த்த நேரத்தில சிந்தனைய தொலைச்சேன், என் சொந்தம் எல்லாம் மறந்தேன்.
Norway International Tamil film festival மிகவும் பெருமையுடன் பிரபாலினிக்கு பெஸ்ட் மியூசிக் வீடியோ அவார்ட் என்ற விருதை வழங்கி வாழ்த்தியிருக்கிறது.
The best music video, aathangara orathile, goes to Prabalini Prabhakaran, all the way from U S A, America.
என்னதான் பொண்ணுன்னு சொல்லி நாங்க எல்லாரும் இப்போ புரட்சிகள் செய்து கொண்டு வந்தாலும் ஒரு கணவனுடைய துணை இல்லாம நாங்க இவ்வளவு தூரம் முன்னுக்கு வர முடியாது. அது எங்க கலாச்சாரத்துல அப்படிதான். So I thank my husband very very dearly. என்னை இங்கே போய் கொஞ்சம் கூட அனுப்பி வச்சதும் அவர்தான். Thank you so much.
இந்த பாடலை முழுமையாக இலங்கையில்தான் படம் பிடித்துள்ளனர்.
யா, இந்த பாடல் உருவானது வந்து ஆஹ், ஒரு அம்மாவா, பிசினஸ் உமனா, ஒய்ஃபா எல்லாம் செய்துட்டு ஒரு கொஞ்சம் டைம் இருந்தா ஓடி போய் எங்க சின்ன சின்ன வேலைகள்ல என்னுடைய ஆசைக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய இசையமைப்பை பார்ப்பேன். அப்படி உருவான ஒரு பாடல் தான் இது, ஆத்தங்கரை ஓரத்துல. ஆஹ் இது பல வருஷத்துக்கு முதல்ல வந்து நான் இதை செய்தாலும் இப்பதான் எனக்கு அது ஃபில்மா, அதாவது ஒரு வீடியோவா செய்து முடிக்க முடிஞ்சுது. ஆஹ் என்னுடைய டீம், அதாவது வைஷாலி சுப்ரமணியம் என்னுடைய D O P, she is a wonderful friend and D O P from me in India, Chennai. அதே மாதிரி என்னோட நடிச்சு கொடுத்திருந்த சுஜனிதன் மற்றும் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், கேமராமேன் பிரபு, எடிட்டர், மற்றது இன்னும் பல பல பேருக்கு நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன். இதுல அவங்க ஒத்துழைப்பு இல்லாம நான் நிச்சயமா இந்த பாடலை எடுத்திருக்கவே முடியாது. முழுக்க முழுக்க இலங்கையில தான் ஷூட் பண்ணோம், அதுவும் நாலு நாள்ல.
மாமா உந்தன் நேசம் அது எனக்கு உசுறு சுவாசம். மாமா உந்தன் நேசம், அது எனக்கு உசுறு சுவாசம். நான் தண்ணிய போல கரைய கரைய எனக்கு இறந்து தாங்க.
நாமும் வாழ்த்தி பாராட்டுவோம்.